Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி prawnputtu recipe தான். ராகி மாவும் அரிசி மாவும் ப்ரான் வந்து வரட்டி வச்சுருந்ததை வச்சு பண்ணியிருந்தேன். வாழை இலையில் சேர்த்து பண்ணியிருந்ததுனால இன்னும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த புட்டு மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்காக 1 கப் ராகி மாவு எடுத்துக்கிட்டேன், அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு குறைவாக தான் எடுத்திருந்தேன். ராகி மாவுலே ஃபுல்லாக வந்து இந்த புட்டு செய்திடலாம் பார்த்தா ப்ரான் சேர்க்கறதுனால எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ நான் வந்து அரிசி புட்டு மாவும் ராகி மாவும் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ராகி மாவு வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது இல்லையா? ஸோ நான் வந்து அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கல்லுப்பு வந்து திரித்து வச்சுருக்கா. இதில் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டா. கல்லுப்பு சேர்த்ததும் வார்ம் வாட்டர் இது மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். இந்த 1.5 கப் மாவு அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டா. அப்புறமா வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டா. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மேலும் தெளிச்சிருந்தா. இப்போ வந்து ஒரு கேரட்டை வந்து துருவி சேர்த்துக்கிட்டா. அப்புறம் வந்து சுரைக்காய் வந்து துருவி எடுத்திருந்தேன். கொஞ்சம் நீர் சத்தோடு இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். நம்ம திருப்பியும் தேங்காய் துருவல் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ நான் இதில் கொஞ்சமாட்டு சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சுரைக்காயில் உள்ள நீரும் சேர்ந்து கரெக்டாக இருந்துச்சு புட்டு மாவு விரசதுக்கு. இப்போ வந்து வாழை இலையை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இட்லி பாத்திரத்தில் வச்சு இது மாதிரி அவிச்சு எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து நார்மலாக உள்ள பிளேட்டில் கூட வாழை இலை மொத்தமாக போட்டுட்டு அவிச்சு எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து ப்ரான் வரட்டினது வச்சுருந்தோம், அதை வச்சுக்கிட்டா. 2 ப்ரான் சிலதில் வச்சுருந்தா ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ப்ரான் சிவப்பு கலரில் இருக்கும் இல்லையா லைட்டாக, அந்த மாதிரி ப்ரான் வந்து எப்போவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி லைட்டாக கருப்பும் சிவப்புமாக கலந்த ப்ரானாட்டு இருந்துச்சு. இறால் சேர்த்ததும் தேங்காய் பூ சேர்த்துட்டு புட்டு மாவு சேர்த்து நம்ம புட்டுக்கு வைக்கிற மாதிரி மேலே கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அவில வச்சு இது மாதிரி அவிச்சு எடுத்துக்கிட்டா. இது வந்து ரொம்ப ஷேப்பாக வராட்டாலும் இது வந்து புட்டு தானே, இந்த மாதிரி வரும். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ப்ரானில் வந்து ரொம்ப கிரேவி கிடையாது. தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி சேர்த்து நல்லா வரட்டுனது தான். அதையும் வச்சுருந்ததுனால இன்னும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பாருங்கள், இது மாதிரி கிடச்சிது. இது கூட சைடிஷாட்டு நம்ம வரட்டி வச்சுருந்த ப்ரானையும் எடுத்துக்கிட்டோம். நல்ல டெலிஷியஸாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ப்ரான் புட்டு செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.